ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? போன டைம் வந்துட்டு போன வீடியோவில் வயசு குழந்தைங்களை நம்ம வளர்க்குறத பற்றி போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சியாக அது ஒரு சின்ன குட்டி வீடியோ. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குழந்தைங்களை வளர்க்குறது அப்படிங்கிறது நிஜமாலுமே ஒரு பெரிய ஆர்ட். அந்த ஆர்ட்டை நம்ம எந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறோம், எந்த மாதிரி கொண்டு போகிறோங்கிறதுல தான் அந்த ஆர்ட்டு நமக்கு அழகாக வர்றதும் கொஞ்சம் அடுத்த லெவலில் வர்றதும் நம்ம கையில் தான் இருக்குது. சரியா? இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள நம்ம கோபமாக பேசினா அந்த குழந்தைங்களும் கோபமாயிடும். நம்ம குழந்தைங்கள அடித்து பேசினோம்னா அந்த குழந்தைங்களும் அடுத்த தடவை வரும்பொழுது அடித்து பேசும். அதே மாதிரி இந்த மொபைல் இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோன் யூசேஜ், சாப்பிட்றதுக்கு ஃபோனை கொடுக்குறோம், தூங்குறதுக்கு ஃபோனை கொடுக்குறோம், விளையாடலைன்னா கோபம் கொடுக்குறோம். அந்த குழந்தைங்க ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிட்டா உடனே மொபைலை கொடுத்துட்றோம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் தோணும்னா, நம்ம ஏதாச்சும் ஒன்று அந்த ஃபோன் வேணும் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன ப்ராப்ளம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் மொபைல் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக மனசில் பதிஞ்சிருது குழந்தைங்களுக்கு. பட் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்ட்டு குழந்தைகள் பிடிவாதம் பிடிக்கிறது ஏன்னு பார்க்கணும். அந்த குழந்தைங்களுக்கு எந்தெந்த மாதிரி டைமில் நம்மளோட அரவணைப்பு தேவைப்படுதுன்னு யோசிக்கணும். அப்போ அந்த டைமில் ஒரு 2 மினிட்ஸ் அல்லது 5 மினிட்ஸ் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்களோட பிடிவாதம் குறையிறதோடு இல்லாமல் மொபைல் யூஸ் பண்ணுறது குறைஞ்சிரும். எதுக்கெடுத்தாலும் நமக்கு மொபைல் கொடுத்துருவாங்கன்றது இப்போ வந்து நமக்கு அது ஈஸியாக இருக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், நமக்கு ஒரு சின்ன ஹாப்பினஸ், ஓகே குழந்தை பிடிவாதம் பிடிக்கல நம்ம இதை கொடுத்துடலான்னு தோணி கொடுத்துடுறோம். பட் அதுவே நாளடைவில் என்ன ஆயிடுனா, நம்மக்கிட்ட பேசுகிற டைம் குறைஞ்சி அது கூட இருக்கிற டைம் அதிகமாகிடும். அப்போ நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு அதை மாற்ற முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக அது மாறவே மாறாது. ஒரு சின்ன இதுலேருந்து நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, குழந்தைகள் கூட ஒரு 5 நிமிஷம் டெய்லி உட்காந்து நம்ம ஆற அமர பேசிட்டோம் அப்படின்னாலே அதுக்கு ஒரு பெரிய, அதை விட சந்தோஷம் குழந்தைங்களுக்கு எதுவும் இல்லை. அதனால கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ரொம்ப ஹாப்பினஸ்ஸை அதிகமாக நம்ம என்ஜாய் பண்ணலாம்.